தாம் தித்தம் கிழழுதும் தித்தம் கிழழுதும் திரகிடுதும் தஜிம் தனஜிம் தஜிம் ஜஜம் தஜிம் தனந்ததா.
ஐயா, இவன் என்ன பண்ணுங்கிறானோ? பொறுமையை குணமென்று தருமர் போல இப்படி மௌனமாக இருக்கிறாய் ஏன் ஐயா? எதற்காக? பாவ கண்ணகி, அவளை அடிக்க வேண்டாம். மூன்று மாத கர்ப்பமாக இருக்கிறாய் என்று ஒரு வார்த்தை நீங்கள் உரைக்க கூடாதா? எனக்கு யார் இருக்கிறார்கள்? தாய் இல்லை, தந்தை இல்லை, சொந்த பந்த உற்றார் உறவினர், நான் யாரும் இல்லாத அனாதை தானே. இந்த அனாதையை நீங்கள் ஆதரிக்க கூடாதா?
கண்ணகி,
உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே பாவம்
சொல்லுவாங்க. அப்படி பிறந்து விட்டால்
தாய் தந்தை இல்லாமல் வளர்வது மிக மிக
கடினம். எப்படியோ
நீ வளர்ந்த ஆளாகிவிட்டாய்.
தெரிந்தோ தெரியாமலோ
இந்நாட்டு இளவரசரை
வயிற்றின் கோளாறு காரணமாக காதலித்து விட்டாய்.
இப்போது அவரால் மூன்று மாத கருவை
சுமந்து கொண்டிருக்கிறாய். உன் நிலையை நினைத்தால் எனக்கு மிகவும் பரிதாபமாகவும் பாவமாகவும் இருக்கிறது. கண்ணகி,
உனக்காக யார் இல்லை நினைக்காதே.
உனக்காக நான் ஒருவன் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே.
அவர் யார்? இந்நாட்டு மன்னர்.
அவர் எதிர்த்து என்னால் கேள்வி கேட்க முடியுமா?
அப்படி கேட்டால் என் பதவிக்கு
பறிபோய் விடாதா? ஆகையால் தான் இத்தனை நேரமாக நான் பொறுமையாக இருந்தேன். கண்ணகி, உலகத்தில் உன்னை போன்ற ஒரு பெண் யார் இருப்பார்கள்?
தவறு செய்தது இருவர்.
ஆனால் தண்டனை மட்டும் உன் ஒருவனுக்கா? இது எந்த விதத்தில் நியாயம்?
கொடுமை.
கொடுமைதான்.
பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, ஆணவத்தோடு ஆடுகிறார்கள்.
பணம் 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 பதவி பட்டம் அனைத்து கூட வருவது நிரந்தரம் கிடையாது.
இறந்து விட்டால் நம்
நம்மை தூக்கி செல்வதற்காக நாலு பேர் தேவைன்னு சொல்லுவாங்க. ஆகையால நீ எதுக்கும் வருத்தப்படாதே, உனக்காக நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே.
அது போதும் எனக்கு.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
அப்படியா
காரணம் என்ன தெரியுமா?
உன்னை எப்போது முதலில் அரண்மனையில் நான்
பார்த்தேனோ அப்போதே உன்னிடம் என் மனதை நான் பறிகொடுத்து விட்டேன்.
தளபதியாரே?
வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ், இறந்தால் உன்னோடு தான் இருந்து
ஆண்டவா, இறைவா,
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். என் மனக்கோட்டை அனைத்தையும் தரித்து விட்டு
இளவரசரோடு ஒன்று கூடி
மூன்று மாத கருவை சுமந்திருக்கிற என்ன நியாயம் இது? ஆகையால் நான் சொல்ல பிரகாரம் நீ செய்ய வேண்டும்.
என்ன
செய்தால் நீ மீண்டும் இந்த உலகத்தில் வாழலாம்.
புரியவில்லையே.
என்னை கட்டி அடித்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு நீ போயிடு.
கொடியவனே,
என்ன
பொறுமையே அமைதியாக இருக்கிறாய் என்று எண்ணிருந்தேன். ஆனா கொடிய துரிய தம்பி துச்சாதனம் போல் வார்த்தையாடுவது முறைதானா?
நான் சொன்னா தர்மர் நான் சொன்னாடியே
அடப்பாவி,
இவன் எப்படியாப்பட்ட டுபாகர்னு எங்களுக்கு தான் தெரியும்.
யார் அனுபவத்தை?
இந்த ஏழைகள் வாழ இந்த இடத்தில் நீதி என்பதே இல்லையா?
நீ வாழணும், சந்தோஷமா இருக்கணும். இந்த குழந்தை இந்த மண்ணில் நல்லபடியா பிறக்கட்டும்,
இந்த குழந்தைக்கு அப்ப
இந்நாட்டு இளவரசனாவே இருக்கட்டும்.
நான் வேணாலும்
மறுத்து பேசல. உன் மேல ஆசைப்பட்ட பாவத்துக்கு படுத்து எழுந்துரு, அது போதும்.
இன்று ஒரு நாள் என் கூட
கொடியவளே, காம வெறி பிடித்த கழுதைக்கு, மோக வெறி பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயை.
ம் சொல்லிக்கோ. ம் ம்
ஒரு பெண்ணை பார்த்தா தாயாக ஒரு தங்கையாக நினைக்க வேண்டும்.
போயா
தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே.
பார்க்கிற பெண்ணெல்லாம் தாயா தங்கையா நினைக்கணும்,
ஆமா,
தாரமா நினைக்க கூடாது. அப்ப எங்களுக்குன்னு தாரமா வர போறது யாரு? நான் பாக்குற பொருள் அக்கா தங்கச்சி நினைச்சிருந்தாக்கா
ஏன் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்ல, அங்க போக வேண்டியதானே?
ஓடி ஓடி பைத்தியக்காரி. என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா கூட சரி, நான் ஆசைப்பட்டு அரை மணி நேரம் என் கூட அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துதான் ஆகணும்.
நீ மனித பிறவி அல்ல,
ஆ அதே தாண்டி மிக கொடுமையானவன்.
கொடியவனே.
பிடிவாத பிடிக்காத நீயா வந்துட்டா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இல்லை. என்ன சொல்ற?
டேய், எட்டாத கனியை தொட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
ம்
எட்டாவது கடியாக இருந்தால் தொட்டு பறிப்பது என்னுடைய பழக்கம்.
நீ உரைக்கக்கூடிய ஒரு வார்த்தை எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி
ஒரு முடவனானவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படுவது போல இருக்கிற மடையா.
ஓடி பைத்தியக்காரி, முறவனான கொப்பத்திற்கு ஆசைப்பட்டான் கிடைக்கவில்லை மன வருத்தப்பட்டான் ஒரு காலமும் கிடையாது. பிடிவாத பிடிக்காத வாடியே.
டே மதியிலா மூடா, காதல உனக்கு ஒரு கேடா கடைசி அப்பால் போட.
ஏன் போவதற்காக வரவில்லை போவேறி. உன்னோடு பேச வேண்டும், உல்லாசமாக இருக்க வேண்டும், வாழ்ந்தால் உன்னோடு வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தேன். என் மனக்கோட்டை சரித்து விட்டாய். பரவாயில்லை, ஆசிரியர் தேரறி வந்திருக்க வேண்டும். ஏமாற்றி விடாமல் ஓடி வந்து கட்டி முத்தம் என்று சொல்லி என்னோட படுத்து எழுந்துரு போதும்.
டேய் முகமாடா இது முகம் மூணாவது வருஷம் தோறும் கொண்ட போல இருக்குது.
ஏன் ஏன் மூஞ்சி
இந்த முகத்தை பத்தி யாராவது கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுப்பாங்க? ஐயா அட பாவி, எச்சி
ஓய், உனக்கு அவார்டு கொடுக்க போறேன்.
என்ன வாடியா?
சக்கரை அவார்டு,
என் பரம்பரை பேர் விட பரம்பரை.
சக்கரை பரம்பரை.
ஏய் சீரா நக்கீரர் பரம்பரை. காரித்து போனா விட்டு கொடு பாக்குறேடியே. கண்ணகி, உன்னுடைய எச்சிலே இவ்வளவு சுவையா இருக்கு. உன்னை கட்டி அணைத்து ஞம் ஞம் ஞம்
ஐயோ டேய், நான் மூன்று மாதம் கர்ப்பமா இருக்கிறேன்டா.
ஆனாவே அண்ணமே, உன்னை அடைய வேண்டும் என்று
அழகு சின்னமே, என்னமே. ஆகையால் ஓடி வந்து கட்டி அடித்து அத்தனை முத்தமுறை வாடியே வர.
ஏ வர முடியாது, வர முடியாது.
நேடி வழியா அப்படியே பத்திரமா நினைக்கிறேன்மா.
சும்மா பிளேட் மட்டும் அச்சம் வந்து எவரா வருவா?
நேடி நினைப்பா கேட்கடா. ஒரே ஒரு முத்த குறி போயிடலாம் சொல்றேன். முடியாது முடியாது நினைக்கிறேன். ஆமா, ஒரே ஏத்து.
ஏய், கடையில வைக்கிற பொருளை காசு கொடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு
நானும் சரி போனா போது பொம்பளை பொண்ணாச்சு பொறுமையா பேசுறாங்க.
பார்த்து சிரிக்கிறீங்க, ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்க.
நம்ம முடியாது முடியாது இல்லைங்க. ஏன்டி எல்லாம் படிச்சு பிடிக்கிறீங்க ஒண்ணு மாதிரியா? நேரி காடு ஆம்பளை தானே, ஒரே ஒரு முத்தம் தானே, என்ன ஒரு கோயிலே நினைச்சு கொடுக்க கூடாதா?
நீ என் குழந்தை எப்படிங்கிற மாதிரி துண்ணு போட்டு தோல மாட்டோம், எது போட்டு போட மாட்டோம். குழந்தை ஆயிடுது கும்ப மாட்டை வைக்கிறாங்க அந்த கோயிலாண்ட ஐயா வீட்டாண்ட.
எப்படிங்கிறான் பாரு.
நான் தான் குப்பை மாட்டை சாப்பிட்டு நீ வாரி பேடி போட்டு வச்சியா?
கொஞ்சம் தாண்டா சாப்பிட்டேன், கொஞ்சம் தான்.
நீ இது கொஞ்சம், இது கொஞ்சம்
அந்த சாம்பாரை கண்டா உங்க அட்டிக்கு ஆக மாட்டேங்குது.
வண்டா ஊத்து, வண்டா ஊத்து.
ஏண்டி முன்னாடி கேட்டேன் ஒரே ஒரு முட்டை.
டேய், உள்ளத்தில் ஒருவன் நினைத்துக் கொண்டு வேறொருவருக்கு எப்படிடா முத்தத்தை கொடுக்க முடியும்?
இவ பெரிய பத்தினி இவ.
வேண்டாம், டேய் பத்தினி தாண்டா.
வாழ்ந்தா பத்தினியா தான் வாழ்வுன்னு உள்ளத்துல வத்திர வச்சுக்கிறேன், வெளியே எப்படி மட்டும் கிடப்பாங்க.
மனந்தால் ஒருவர் தான் மறக்க வேண்டும் என்று கதிரவனுக்காக காத்திருக்கிறாள் இந்த கண்ணை என்பதை மறந்து விடாது.
நம்மால உனக்கு நேரம் உனக்கு நேரம் கெட்டு போச்சு தான் நினைக்கிறேன்.
ஏண்டா பாவிடே,
நீ ஏன் வந்துட்டுனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இல்லைன்னா சொல்ற வாடிய.
முடியாதுடா.
இன்பத்தில் இருப்பிடமே, ஓவியமே, அன்பில் பிறப்பிடமே, ஆடி மாமையிலே
ஐயோ தலையெழுத்தா எனக்கு
அந்த
அறிவா அப்பா அப்பா
வா வா வாடிய சலோமியா.
முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
சுண்ட கஞ்சி சோறுடா வரசையில பாருடா. சுண்ட கஞ்சி சோறுடா விரலோ நெத்தினி மீன் கண்ணோ காரப்பொடி. புற
ஐயோ ஐயோ, எப்பா துடிக்குதே துடிக்குதே துடிக்குதே.
சலோமியா
ஐயோ துடிக்கிறேன் துடிக்கிறேன் துடிக்கிறேன். அட பாவி,
சலோமியா.
என்ன பண்ணிக்கிறா?
ஹாய் மனுஷா, அந்த துணியில என்னடா வச்சிருந்த?
என்ன வெடி மரத்து வச்சுக்க உள்ள.
அது மைக்கு தடவிட்டேன்னா அந்த துணி போட்டோன்னு எனக்கு வீரம் வந்துச்சுடா.
ஆமா
உன் வீரம் உன் வீரம் மொத்தம் எனக்கு வந்துச்சு.
உள்ள நான் இல்லைனா
ஐயோ நேரம் அந்த பொண்ணு நேரம் கருப்பாயிடுச்சு போனான்.
நீ நீ கட் பேசிட்டுவ.
நேரம் கொஞ்ச நேரம் நீ என்ன பண்ண மொத்தம் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பாரம்பா
ஆமா போட்ட ஒண்ணு
அது சட்டி போடாதா? போடு,
பேசிருப்பேன்,
அவன் தான் நாத்தி பண்ணிட்டு இருப்பேன், நக்கிருப்பேன்,
தூக்கி போட்டு
நடிச்சிருப்பேன்.
நக்கிருப்பேன். நான் மொத்தமே பண்ணுவேன், நானும் குளுக்குவேன்.
ஏண்டா நான் மடத்தெல்லாம் பண்ணுவேன், நான் மார்க் கொடுக்குவேன். கொடுங்க.
ஆ நீ பண்ணு தவ.
சரிடா, இதை பண்ணிட்டேன்.
ஆ வேறண்ணா. ஆ எப்படி?
மார்க் தூக்கி போடணும்.
ஏய் நான் லைட்டா தூக்கி போட்டேன்.
என்ன
ஐயாவது பார்க்கலையா?
என்ன எப்படி
ஏய் இப்ப பாரு,
கையால தூக்கி போடக்கூடாது ராஜா. கை ரெண்டு இப்படியே இருக்கணும்.
கை இப்படி விட்டுட்டு ஆ கை இப்ப பாரு.
வச்சுட்டு அதுக்கு தூக்கி போடணும். எப்படி?
ஏய் உங்க அம்மா
ஏய் மயில மயில போயிடலாம் போதுமா?
ஒரு காலமும் போடாது.
நீ யா வந்துட்டா தைக்குழி ஜாகிரத தான் போயிடலாம்.
டேய், இது என்ன தங்கமா இது?
தங்கம் கூட கடிச்சிரும்.
ஏட பாய் வேண்டாம் மாட்டாடே.
ஆம்பளைங்க பாவண்டி பொண்ணு, நாங்க பாவண்டி.
நீங்கள பாவம். ஐயோ தலை எழுத்து.
நாங்க கட்டலாம் என்ன உங்களை பார்த்தோன்னே உங்க பின்னாடி நாய் மேல் லொல்லுன்னு அலையிறோம்.
என்ன ஏன்டா வரீங்க? எதுக்கு வரீங்க? ஏன் வரீங்க?
எல்லாம் அதுக்கு தான் சமாச்சாரம் தான்.
என்ன அதுக்குதான்?
ஏன் ஒரு முத்தமா குடும்பம் வந்துடுறேன்.
டேய், விருப்பம் இல்லாத எந்த ஒரு பொண்ணு வரமாட்டாடா. டேய் வேண்டாம் முடியாது.
வர முடியுமா முடியாதா?
கட்டி அடிச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நெஞ்சதம்மா உயிரே.
தாம் தித்தம் கிழழுதும் தித்தம் கிழழுதும் திரகிடுதும் தஜிம் தனஜிம் தஜிம் ஜஜம் தஜிம் தனந்ததா.
ஐயோ உயிர் போதுறாடே. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
உயிரே.
அம்மா யாராவது கேளுங்க அம்மா.
ஏன்டி அடிக்கிறீங்க?
அவங்க அங்க இருந்தா ஏ ஏ ஏ
மேல வாங்கலாம்.
போன உயிரை நான் வீட்டு புள்ள தப்பு பண்ணிச்சுன்னா பண்ண முடியும்.
கத்தியால வெட்டுவியா?
யாரு? ஓஹோ, நெருங்கி
ஆமா, ஒரு அர்ச்சனை கவுத்து மேல ஏறுறாரு. படி ஒரு படி ஒரு பாட்டு பாடிக்கணும். அம்மா வேணாம்மா தாயே, வேணாம்மா, யாரும் எனக்காக படித்து பேசாதீங்க தாயே.
யாரும் காசு
எப்படிங்கிற மாதிரி வேணாம்மா. என்னால
என்ன பண்றது? நம்ம கூட
படிமா
இது வந்து
சொல்லிட்டுடா.
ஏன் பேர் பேசிக்கிறாங்க?
அம்மா பேசாதீங்க தாயே, உங்க காலில் கூட போயிடம்மா.
ஏன் பேசுறாங்க?
பேச மாட்டாங்கடா. அப்பா ஐயோ அம்மா, அவங்க பேசுறா என்னையாட அடிக்கிறேன்.
சொல்லு. யாருக்கு ஆள் சேர்க்கிறமா எனக்கு?
ஆமா, வேற வாடி நான் இன்னைக்குதான் புதுசா வந்துக்கிறேன்.
ஆமா, எனக்கு ஆள் சேர்க்கிறியா?
வேட வேட வேடந்தாடி ஏழுமே ஆளு நிறைய பேர் இருக்கிறாங்க எங்களுக்கு.
ஏ எல்லாங்க சன்மார்க்க தாயிலாங்கிறாங்க. நான் சன்மார்க்க இருக்கிறேன். இது அது மட்டும்
அண்ணன் பூசல் தாயா
சன்மார்க்கடா, சந்தன பூசணி தாயிலடா. அது எவன ஒரு பிச்சு போடுவான் பாரு.
பார், இல்லைன்னா பீ மரம் கூட தர்றோம். இல்ல நம்ம நெத்தர்றான். எப்ப அடிக்கணும் எப்படி
அவனா
யாரு? அவன் அடிக்கணும்னு சொல்லி என்ன அடிக்கலையா? உன்னையா ஆச்சுனா நம்மள என் மிளகா தான் அவன். ஏய், இது தாய் ஊரு உனக்கு.
ஆமாண்டா, வேடத்தை வாடி நான் மறக்க முடியாதுடா.
அம்மா கொல்ல குமுறு வாங்கிக்கிறிய, சும்மா கொல்ல குமுறு வாங்குறிய. அங்கிருந்தாலும் கத்திக்கிறாங்க சார். யாருன்னா ஏந்தாங்களா? ஏந்த மாட்டாங்க, ஏந்த செலவாயிடும்.
எழுத்துக்க மாட்டாங்க. பொழுது எப்ப விடின்னு பாக்குறாங்க. ஐயோ அம்மா, பாவி பாவி, படுத்தா எழுதுக்க முடியலடா,
ஒரு பூ உள்ளுச்சு.
ஆ, பத்து ரூபாய்க்கு கதிக்குது அவங்க ஆத்தா ஊருன்னு சொல்றிய.
படுத்தா எழுதுக்க முடியலடா. யாரு யாருடா இன்னும் கொஞ்ச நேரத்துல பாடுறா?
பத்து ரூபாய்க்கு எங்க உன்னை கொஞ்ச நேரத்தோட கோரி பிடிச்ச வர வர
ஆமாண்டா, வட்டாங்களா இல்லையா பாடுறா?
கட்டுவாங்கறியா?
சுத்து வட்டாரமே வந்துக்கிறாங்கடா.
அது அது வெத்தலை பாக்க துட்டு வாங்க துட்டு இல்லாம வாங்கிக்குது. உன்னை கட்டுவாங்களா?
ஐயோ
பேருக்கு தண்ணி சொல்லிக்கிறாங்க பெருமையா. எங்க ஆத்தா ஊரு எனக்கு அப்படியே சீர் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்கன்னு.
செய்யறாங்களா இல்லையா பாடுறா? ஐயோ அம்மா, ஐயோ
எனக்கு கோபம் வராது,
ஏறி குத்திடுவேன்.
எனக்கு கோபம் வராது.
வரும் ஆனா வராது.
நான் தான் வராது, நிறைய எதிர்பார்க்குறீங்களா? ஏய், ஒரே ஒரு அச்சா பருப்பாடி அண்ணா பருத்தி அடி உமா பைபாஸ்ல போட்டு ஒரே ஒரு முட்டை முட்டை ஒப்பு சட்டை வாங்கி போச்சு.
வேணாமடா பாவி.
இந்த கரு இந்த கரு அவனுக்கே போடுறது.
வயித்துல தாலி இல்ல, வயித்துல புள்ள புள்ள, அதுக்காட்டி நான் மனப்பதிப்பு.
உனக்கே அப்படிதான் இருக்குது.
ஆ ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கிட்டு நாங்கள அவன் பேருக்கு போறான் இல்ல குறுக்கால சேவல் வச்சு போறோமா? அதுக்குள்ள லோடி ஏற்றி விட்டு லொப்புக்கு லொப்புன்னு கிடைக்குமோ கிடைக்காதா?
இங்க நீங்களும் அப்படிதான் செஞ்சுக்கிறீங்க.
அப்படின்னா ஆ நீ பத்தினின்ற கயித்துல தாலி இல்லை, ஆனா வயிற்றுல புள்ள, நீ பத்தினி. என்னடா எதுடா நீ வரியா? ஏய் கழுகி, இன்று போற நாளை வருவேன். அம்மால எனக்காக நீ தயாரா இருக்கணும். இல்லைன்னா அம்மால உன்னை பீஸ் பீஸா கீசிடுவேன். இப்ப அங்க இந்த அது இங்க போய் புரியுதா?
ஐயோ அம்மா.
புரியுதா?